Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியலில் அணைவு வேதியியலில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50 மதிப்பெண். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 40 கேள்விகள் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வியை நல்லா வாசித்து விடையை செக் பண்ணிகிட்டே வாங்க. விடையெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, புரிஞ்சு படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் நம்ம சேனலை பார்க்காம இருந்தாங்கன்னா போய் விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 20 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 30 கேள்விகள் தான். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையோடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸாம்லலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வியெல்லாம் அதிகமாக கேட்பாங்க. ஆக்கப்பூர்வமான கேள்வினா creativequestions. அதில் 1 மதிப்பெண் வினா, 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 40 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்விகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான், எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.